ஹலோ வியூவர்ஸ், இது garden video part 4. Part 1, part 2, part 3 பார்க்காதவங்க கீழே லிங்க் இருக்க, கிளிக் பண்ணி பாருங்கள். கருவேப்பிலை கண்ணுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பப்பாளி மரம் வச்சுருக்கோங்க. இது இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தாங்க வச்சோம். இலையெல்லாம் நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குங்க. எந்த பூச்சி தாக்குதலும் இல்லை. இந்த க்ரோ பேக்கில் பார்த்தீங்கன்னா வெட்டி வேர் தான் வச்சுருக்கோம். ஆல்ரெடி கீழே மண்ணில் தாங்க வச்சோம். அது அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் அதிலிருந்து சின்ன சின்ன கட்டிங்ஸ் எடுத்து நாங்கள் க்ரோ பேக்கில் வச்சுருக்கோங்க. இதுவும் இப்போ அறுவடைக்கு ரெடி ஆகிடுச்சு. அந்த ஷார்ட்ஸ் பார்க்காதவங்க என் சேனல் இருக்கு, கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வெட்டி வேர் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் போட்டு நல்லா ஊறினதுக்கப்புறம் அந்த எண்ணெயை தலைக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா கொய்யா மரம் தாங்க வச்சுருக்கோம். இது இப்போ வச்சு 1 இயர் இருக்குங்க. 3 வருஷம் ஆனால் தான் காய் பிடிக்கும்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்குள்ளேயே எவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு பாருங்களேன். நாங்கள் இந்த கொய்யா மரம் வைக்கும்போது சுற்றிலும் எந்த ரோஸ் செடியோ பூச்செடியோ வராத அளவுக்கு எல்லாமே தள்ளி வச்சுட்டோங்க. ஏன்னா இது நல்லா அகலமாக வளரும், மற்ற செடிக்கெல்லாம் இடைஞ்சல் ஆகிடக்கூடாது, நிழல் விழக்கூடாதுன்னு நாங்கள் தள்ளி தள்ளி வச்சுட்டோங்க. இது பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் பார்த்த செவ்வந்தி செடியோடு வாங்கின செடி தாங்க. எல்லோ கலர் ரோஸ் பூக்குங்க. இதுவும் நாங்கள் கோயிலுக்கு போனப்போ வாங்கினதாங்க. 2 செடியும் ஒரு செடி 50 ரூபான்னு 2 வாங்கிட்டு வந்தாங்க. இதெல்லாமே கத்திரிக்காய் செடி தாங்க. விதை போட்டு நாற்று எடுத்து வச்சதுதாங்க. இதெல்லாம் இப்போ வச்சு ஒரு 2-3 மாதத்துக்கு மேலே இருக்குங்க. இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நாட்டு கத்திரிக்காய், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வச்சாலோ பொரியல் செஞ்சாலோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பக்கம் ஃபுல்லாகவே கத்திரிக்காய் நாற்று தாங்க வச்சுருக்கோம். ஒரு நாளைக்கு எப்படி 3/4 கிலோ காயாவது பறிச்சிடுவேங்க. அந்த அளவுக்கு நிறையவே காய் கொடுக்குதுங்க. செடியும் நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. இந்த மருந்து பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி தான் அடிச்சு விட்டோம். நிறைய எறும்பு ஊறிட்டே இருந்ததுங்க. அந்த எறும்பு தான் பார்த்தீங்கன்னா பூச்சி அதிகமாக்குறதுக்கு இல்லை பூச்சியை உற்பத்தி பண்ணுறதுக்கு அதுதாங்க மெயின் ரீசனாக இருக்குது. அதனால ஃபஸ்ட்டு நம்ம எறும்பு ஊறிட்டு இருந்ததுன்னா அந்த செடிக்கு மருந்து போட்டு விட்டுறணும். இல்லைன்னா செடி ஃபுல்லாகவே பூச்சி பிடிச்சிருங்க. ஒரு ஒரு கத்திரிக்காவும் நல்லா நீள நீளமாக வருது பாருங்களேன். இதுக்கு பெருசாக எந்த உரமுமே நான் கொடுக்கறதில்ல. ஆனால் செடி நல்லா ஹெல்த்தியாக வளருதுங்க. இது பார்த்தீங்கன்னா முருங்கை கன்று தாங்க. இதுவும் விதை போட்டு கொண்டு வந்து வச்சதுதாங்க. இது பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி. இதோட பெனிஃபிட் எல்லாமே டீட்டெயில்டாக நான் ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். சேனல் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.